பூ உண்டு மொட்டில்லை, தண்டுண்டு கிளை இல்லை, வேருண்டு விதை இல்லை. அது என்னது?
வாழையடி வாழையாக. கவனிங்க, இப்ப இது வாழை மரம். இதனுடைய அடிப்பகுதி எது? இது இங்க பாருங்க, இதோட அடிப்பகுதியில இந்த மரம் பெற்றெடுத்த இன்னொரு மரம் தான். கவனிங்க, இந்த மரம், இந்த வாழை மரம். இங்க பக்கத்துல பாருங்க, சின்ன கண்ணு ஒண்ணு இருக்குதா? இது மாதிரி. இப்போ இந்த மரத்தை வந்து நம்ம வெட்டி எடுத்ததுக்கு பிறகு இது இது வளர்ந்து இது தார் கொடுக்கும். இது வளர்ந்த உடனேயும் இது பக்கத்துல என்ன பண்ணும்? இன்னொரு சின்ன மரம் வளரும் இருக்கும். அதனாலதான் வாழையடி வாழையாக அப்படின்னு சொல்றோம். இப்போ இந்த வாழை மரத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழர்கள் வந்து இன்னைக்கு நேத்து இல்லை, பல ஆயிரம் ஆண்டுகளாக இதை வளர்த்து வராங்க. அது நம்ம தொல்காப்பியத்திலே இருக்குது.